இவங்க போலீஸுக்கு வந்து ஒழுங்கா இந்த இடத்துல நடத்தலாம் நடத்தக்கூடாதுங்கிறத சொல்லியிருந்தா இவ்வளவு உயிர்கள் இன்னைக்கு பலி கொடுத்திருக்க வேண்டியது இல்லை. இது வந்து காவல்துறையினுடைய மெத்தன போக்கு தான் இதுக்கு முதல் காரணம். அந்த காவல்துறைய கைல வச்சிருக்கிற முதலமைச்சர் சும்மா வந்தோம் பார்த்தோம் போனோம்னு இருக்கிறதுக்கு இல்லை. அவரு அவரை பொறுத்த வரைக்கும் உக்காந்து வேலை செய்யணும். நான் திரும்ப திரும்ப அதான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு கிட்டத்தட்ட நாற்பது உயிரை பறி கொடுத்துட்டு இருக்கோம். இது வந்து இந்த அரசாங்கத்து மேல நம்பிக்கை இல்லை மக்களுக்கு. அது மீண்டும் நிரூபணம் ஆயிருக்கு. இதுல முக்கியமா மாநில அரசு மட்டும் விசாரணையை மேற்கொண்டா சரியா வராது. ஏன்னா காவல்துறையோட தவறு நிறைய இருக்கு. அதனால இதுல மத்திய அரசு தலையிட்டு இதுக்கு உண்மையான தீர்வு காணணுங்கிறத சொல்லிக்கிறேன். சிறு குழந்தைகள் வேற இறந்துருக்கு, பெரியவங்க பெண்கள் ஆண்கள் எல்லாம் இறந்துருக்காங்க. இன்னும் ஒருத்தர் இப்ப நான் பார்த்துட்டு வந்ததுல ஒரு அம்மா, அதுக்கும் இந்த கூட்டத்துக்கும் சம்பந்தம் இல்லை, அவங்க வேலை முடிச்சிட்டு வந்திருக்காங்க. அந்த அம்மாவோட நிலை ரொம்ப கிரிட்டிக்கல்னு சொல்றாரு டாக்டர். அதனால இந்த கையாலாகாத அரச வீட்டுக்கு அனுப்புறதுக்கு மக்கள் வந்து யோசித்து நல்ல முடிவை எடுக்கணுங்கிறத நான் கேட்டுக்கிறேன்.
கரூர் துயர சம்பவத்திற்கு காவல்துறையின் மெத்தன போக்கே முதல் காரணம் என வி கே Sasikala தெரிவித்திருக்கிறார். கரூரில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெறுவோரை நேரில் சந்தித்து ஆறுதல் தெரிவித்ததை அடுத்து செய்தியாளர்கள் சந்தித்த அவர் தற்பொழுது இந்த கருத்தை தெரிவித்திருக்கிறார். கரூர் துயர சம்பவத்திற்கு காவல்துறையின் மெத்தன போக்கே முதல் காரணம் என்றும் அரசின் மீது நம்பகத்தன்மை மக்களிடம் இல்லை என்பதே இது எடுத்து காட்டுகிறது என்றும் அவர் குறிப்பிட்டு பேசியிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் மாநில அரசு மட்டும் இந்த விவகாரம் தொடர்பாக விசாரணை நடத்தக்கூடாது, மத்திய அரசும் தலையிட்டு உண்மை நிகழ்வுகளை வெளிக்கொண்டு வர வேண்டும் என்றும் காவல்துறை மீது பல்வேறு குற்றச்சாட்டுகள் இருப்பதற்கான அதை மறைப்பதற்காக வாய்ப்பு இருப்பதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். கரூர் துயர சம்பவத்திற்கு காவல்துறையின் மெத்தன போக்கே முதல் காரணம் என வி கே Sasikala தெரிவித்திருக்கிறார். அது தொடர்பான காட்சியை நாம் பார்த்தோம். கரூரில் விஜய் பரப்புரையின் போது ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி பலியானோர் எண்ணிக்கை நாற்பதாக உயர்ந்துள்ளது.